அனைவருக்கும் வணக்கம். மாந்திரீக பூமி சேனல். இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன வேலைகள் செய்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோ தொகுப்பில் நான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா விஷ்ணுமாயா குட்டி சாத்தான், கருங்குட்டி சாத்தான், பொற்குட்டி சாத்தான், வண்ணார மாடன், சுடலை மாடன், பத்ரகாளி அம்மா, இப்போ இந்த தெய்வங்களை வச்சு நம்ம உபாசனை வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு மேற்கொண்டு தெய்வங்கள்லாம் இருக்குது. நம்ம மோகினி, யட்சினி இந்த மாதிரி தெய்வங்களும் இருக்குது. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறது கிடையாது, கொடுக்கவும் முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தேவதைகள் ஒரு மாதிரி. ஏன்னா அவங்க கேட்குறது ஒரு மாதிரி, வாங்கிட்டு போய் பண்ணுறது ஒரு மாதிரி பண்ணுறாங்க. அதனால் கொடுக்குறதில்ல. இப்போ நான் அடுத்தது இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ நம்ம வீடியோவில் வந்து என்ன நான் செஞ்சு கொடுக்க முடியும்னா, உங்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யாராவது ஒருத்தர் ஏவல் பண்ணி முடக்கம் பண்ணி தொழிலும் கட்டி வச்சிட்றாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க நிறையா பேர் இன்றைக்கி வந்துருக்கிறாங்க. ஏன்னா அப்படின்னா இன்றைக்கி கடனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தாண்ட கடனை வாங்கி அந்தாண்ட கொடுக்குறது, அந்தாண்ட கடனை வாங்கி இந்தாண்ட கொடுக்குறது, இப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கடனையே தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால மேடு ஏற முடியாது, அப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பொற்குட்டி சாத்தான் மூலிமா அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துட்ருக்குறோம். அதாவது பொற்குட்டி சாத்தான் மூலியமானா அந்த சாமியை வச்சு வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணி முறையாக வழிபாடு பண்ணி வரவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் அடையும். சரிங்களா? கடன் இல்லாத கடன் பிரச்சனைகள் அடையும். அதனால் பொற்குட்டி சாத்தான் வழிபாடு கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து வந்து ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி இருந்தால் பாதிக்கிறவங்க, குடும்பத்தில் வந்து தலைக்க முடியாத ஏவலாலேயே இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருங்குட்டி சாத்தான் வந்து வழிபாடு கொடுத்துட்ருக்குறோம். கருங்குட்டி சாத்தான் வந்து ஏவல் பில்லி சூனியம் இருக்கிறவங்களுக்கும் பண்ணும். அதே மாதிரி தொழிலுக்கும் நல்லபடியாக பண்ணி தருவார். ஏன்னா கருங்குட்டி சாத்தான் வந்து பத்திரகாளியோடைய பாதத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து அனைத்து விதமான வேலைகளும் செய்வார். அவர் கருங்குட்டி சாத்தான் வந்து சக்தி பல மடங்கு, அவர் எல்லா வேலைகளையும் செய்வார். ஆனால் வந்து குறிப்பிட்ட வேலைகளுக்கு தான் நாம் கொடுத்துட முடியும். சரிங்களா? ஏன்னா எல்லா வேலைக்கும் கொடுத்துட முடியாது. எங்ககிட்ட இருக்கிற சக்தி வந்து ஒரு மாதிரி, உங்கள்கிட்ட இருக்கிற சக்தி ஒரு மாதிரி. அதே மாதிரி வந்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். கேட்குறாங்க, நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணால் கனவுல வருமா, நேரில் வந்து பேசுமானா? நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணி கனவுலேயும் நேர்லேயும் வந்து, அதாவது நேரில் வந்து கனவு மூலியமாக பேசும், கனவு மூலியமாக பேசும். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணும்போது கனவு மூலியமாக உங்களுக்கு வே தெரிஞ்சால் மாதிரியே வந்து பேசுவார் சாமி. அதே மாதிரி வந்து நாற்பத்தி க நேரில் வருமா, காதில் பேசுமா? நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி நேர்லையும் காதுலையும் பேசிச்சுன்னா பன்னெண்டு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் சித்தர்கள் தவம் பண்ணியிருக்காங்க. அவங்க எதுக்கு அப்படி பண்ணாங்க? நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டு போயிடலாமே. அதெல்லாம் நான் வந்து அப்படி வந்து நம்ம சொல்கிறது வந்து கிடையாது. இந்த மாதிரி கருங்குட்டி சாத்தான் வந்து தொழிலுக்கு ஏவல் பில்லி சூனியத்துக்கு இந்த மாதிரி வழிபாடு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மன்னார் மாடன், சுடலை மாடன் இந்த தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்வனை வச்சு ஒருத்தர் நல்லபடியாக பொழைச்சவங்களை வந்து செய்வனை ஏவல் வச்சு அவங்கள வந்து முடக்கம் பண்ணி படுக்க வச்சுருவாங்க. அடுத்தது வந்து அவங்க நல்ல முறையாக தொழில் செய்வாங்க. வண்டி, காரு இந்த மாதிரி போட்டு ட்ராவல்ஸ் போட்டு நல்லா இருந்தவங்களும் அவங்களெல்லாம் முடக்கம் பண்ணி கடைசி எல்லாம் விற்றுட்டு நடந்து போகக்கூடிய சூழ்நிலை கூட கொடுத்துருவாங்க எதிரிங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்னன்னே தெரியாது. ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்பாங்க, டாக்டரை போய் பார்ப்பாங்க, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்ப்பாங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க உடம்புல ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உடம்புல ஏகப்பட்ட ஏவல் இருக்கும். ஏவல் இருந்ததுன்னா அவங்களுக்கு தெரியாதே என்ன ஆயிரும், அவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் குடும்பத்துக்குள்ளேயே எல்லாம் சண்டை வந்தாலும் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால் வந்து இந்த வண்ணார மாட சாமி சுடலை மாடன்னு வச்சு இந்த ஏவல் பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்ணார மாடனும் சுடலை மாடனும் தீர்த்து கொடுத்துரு இந்த இந்த பிரச்சனையை வச்சு தீர்த்து கொடுத்துருக்குறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த செய்வினையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சரிங்களா? இருந்திருந்த மாதிரி பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு மூணு நாள் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு மூணு நாள் இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துட்ருக்கோம். நல்லா தான் இருப்பாங்க, நல்லா மாதிரியே டீசெண்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் பார்த்திங்கன்னா தன்னை போல் பேசுவாங்க, தன்னை போல் இருப்பாங்க, கை கால் வீங்கி போயிடும், வயிறு உப்பி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏவல் செய்வனை பண்ணி பிரச்சனைகளை தீர்ப்பாங்க. ஆனால் அவங்களால முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த ஏவலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் சொல்லை மாடம் வண்ணாமாடன்னு வச்சு தீர்த்து கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து வந்து நல்லபடியாக விவசாயம் வந்து நல்லபடியாக செழிப்பு செழிச்சிட்டு இருந்த விவசாய நிலத்தை ஒன்றும் இல்லாத பார்த்திங்கன்னா ஒரு பிரயோஜனம் இல்லாத பத்து ரூபா கூட வருமானம் வராத பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இருக்கிறதுக்கும் இந்த வண்ணாரமான சொல்ல மாடம் வச்சு அஷ்டதிக்கு பந்தனம் போட்டு அந்த தொழிலை வந்து விவசாயத்தையும் தொழிலையும் மேல்நிலை பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு வீடு வந்து கட்டிகிட்டு இருக்கிற வீடு அப்படியே கூட நின்று போயிடும். பாதியிலே கட்ட முடியாத இருந்த கூட கூட அப்படியே பார்த்திங்கன்னா நல்லபடியாக வேலை நடந்துகிட்டு இருக்கும், அந்த வீடு நின்று போயிடும். எதனால் நின்றுது எதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஏவல் பிரச்சனையாக இருந்தால் கூட நல்ல முறையாக அந்த இடத்துக்கு ஒரு பூஜை பண்ணி மண் வச்சு பூஜை பண்ணி அந்த இடத்தையும் நல்லபடியாக வீடும் கட்டி வீடு கட்டுற அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இன்னும் மேற்கொண்டு நிறையா சொல்லலாம், ஆனால் வீடியோ டைம் வந்து பத்தாது. இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்குறோம். இது மாதிரி யாராவது உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குதுன்னா பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் எந்த இடம் என்னன்னு சொல்லி, எந்த ஊர், உங்கள் பேர் என்னெல்லாம் சொல்லி பேசுங்க. ஏன் அப்படின்னா நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவங்க பாட்டில் ஃபோன் எடுக்கிறாங்க, பேசுகிறாங்க, என்ன ஏதுன்னே தெரியாதே வச்சிட்றாங்க, சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறது. தயவு செஞ்சு ஊர் பேர் என்னன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னா.